எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC வினாவிடை பகுதியில் அறிவியல் பகுதியில் இருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக உயிரி புவி வேதியியல் சுழற்சி இந்த பாடத்துலேருந்து நம்ம வினாவிடை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இது 9ஆம் வகுப்பில் உள்ள 2ஆம் பருவத்தில் உள்ள பாடம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளிமண்டலத்தில் உள்ள காற்றில் உயிர் வளி அளவு எத்தனை சதவீதம் உள்ளது? வளிமண்டலத்தில் உள்ள காற்றில் உயிர் வளி அளவு எத்தனை சதவீதம் உள்ளது? 20%. தாவரங்கள் மண் அல்லது நீர்த்தேக்கங்களிலிருந்து நீரை உறிஞ்சி அதிகப்படியான நீரை எதன் மூலமாக நீராவியாக வளிமண்டலத்தில் சேர்க்கிறது? நீராவி போக்கு. தாவரங்கள் மண் அல்லது நீர்த்தேக்கங்களிலிருந்து நீரை உறிஞ்சி அதிகப்படியான நீரை எதன் மூலமாக நீராவியாக வளிமண்டலத்தில் சேர்க்கிறது? நீராவி போக்கின் மூலமாக. மேகங்களில் உள்ள நீர் துகள்கள் எவ்வாறு மழையாக பொழிகிறது? மேகங்களில் உள்ள நீர் துகள்கள் எவ்வாறு மழையாக பொழிகிறது? குளிர்ச்சி அடைவதன் மூலம். அடுத்து, பசுந்தாவரங்களில் பெறப்பட்ட ஆற்றல் ஒரு வரிசை கிரகமாக பிற ஊட்ட உயிர்களுக்கு எவ்வாறு மாற்றப்படுகிறது? பசுந்தாவரங்களில் பெறப்பட்ட ஆற்றல் ஒரு வரிசை கிரகமாக பிற ஊட்ட உயிர்களுக்கு எவ்வாறு மாற்றப்படுகிறது அப்படின்னா உணவுச் சங்கிலி. உயிரினங்களில் உடலில் புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க தேவையானது எது அப்படின்னா நைட்ரஜன். உயிரினங்களில் உடலில் புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க தேவையானது எது அப்படின்னா நைட்ரஜன். உயிரினங்கள் தங்களுக்கு தேவையான முக்கிய பொருளை தயாரிக்க மிகவும் தேவைப்படும் தனிமம் நைட்ரஜன். உயிரினங்கள் தங்களுக்கு தேவையான முக்கிய பொருளை தயாரிக்க மிகவும் தேவைப்படும் தனிமம் நைட்ரஜன். நைட்ரஜன் சுழற்சி எந்த நிலையை உள்ளடக்கியது? நைட்ரஜன் சுழற்சி எந்த நிலையை உள்ளடக்கியது அப்படின்னா நைட்ரஜன் நிலை நிறுத்துதல். மண்ணில் காணப்படாத நைட்ரஜன் சுழற்சியில் பங்கு பெறும் உயிரி நாஸ்டக். மண்ணில் காணப்படாத நைட்ரஜன் சுழற்சியில் பங்கு பெறும் உயிரியின் பெயர் நாஸ்டக். அடுத்து, வேர் முண்டுகளில் காணப்படும் உயிரியின் பெயர் என்னென்னா ரைசோபியம். வேர் முண்டுகளில் காணப்படும் உயிரின் பெயர் ரைசோபியம். கார்பன். அடுத்து, கார்பன் கூட்டுப் பொருளின் ஆதாரம் பூமியின் மேற்பரப்பில் உள்ள கார்பனைட் பாறை. கார்பன் கூட்டுப் பொருளின் ஆதாரம் என்னன்னா பூமியின் மேற்பரப்பில் உள்ள கார்பனைட் பாறை. அடுத்து, வளிமண்டலத்தில் நைட்ரஜன் அளவு என்ன அப்படின்னா 78%.
வளிமண்டலத்தில் நைட்ரஜன் அளவு வந்து 78%. அடுத்து உயிர்வளி என்பது எதனின் பகுதி பொருளாகும்? நீரின் பகுதி பொருளாகும். உயிர்வளி என்பது நீரின் பகுதி பொருளாகும். தாவரங்கள் அதிகப்படியான நீரை எதன் மூலம் வெளியேற்றுகிறது அப்படின்னா நீராவி போக்கின் மூலமாக. தாவரங்கள் அதிகப்படியான நீரை எதன் மூலம் வெளியேற்றுகிறது? நீராவி போக்கின் மூலமாக. தாவரங்கள் கரியமில வாயுவை பயன்படுத்தி உயிர் வளியை வளிமண்டலத்தில் வெளியேற்றி சுற்றுச்சூழலில் எந்த நிலையில் நிறுத்துகிறது அப்படின்னா சமநிலையில் நிறுத்துகிறது. தாவரங்கள் கரியமில வாயுவை பயன்படுத்தி உயிர் வளியை வளிமண்டலத்தில் வெளியேற்றி சுற்றுச்சூழலில் எந்த நிலையில் நிறுத்துகிறதுனா சமநிலையில் நிறுத்துகிறது. நைட்ரஜனை வெளியேற்றும் பாக்டீரியா வந்து சுடோமோனாஸ். நைட்ரஜனை வெளியேற்றும் பாக்டீரியா வந்து சுடோமோனாஸ். அடுத்து புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க பயன்படும் தனிமத்தின் பெயர் வந்து நைட்ரஜன். புரதம் நியூக்ளிக் அமிலம் தயாரிக்க பயன்படும் தனிமத்தின் பெயர் வந்து நைட்ரஜன். கார்பனை கொண்டுள்ள கூட்டுப்பொருள் என்ன அப்படின்னா நிலக்கரி. கார்பனை கொண்டுள்ள கூட்டுப்பொருள் வந்து நிலக்கரி. அடுத்து விலங்கின புரதங்கள் யூரியா, யூரிக் அமிலம் மற்றும் அமோனியாவாக வெளியேற்றப்படும் நிகழ்ச்சி வந்து அமோனியாவதல். விலங்கின புரதங்கள் யூரியா, யூரிக் அமிலம் மற்றும் அமோனியாவாக வெளியேற்றப்படும் நிகழ்ச்சியின் பெயர் வந்து அமோனியாவதல். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து வேதி சமன்பாடு பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். அறிவியல் பகுதியில் நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணி விடுங்க. TNPSC group எழுத போகிற கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளை சந்திக்கலாம். தொடர்ச்சியான தமிழ் பகுதி வினாவிடையும் கணித பகுதியிலேருந்து தேவையான ஃபார்முலா மட்டும் வீடியோ போஸ்டிங் பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.